கும்பராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன விளைவுகளை தரப்போகுதுன்னு நம்ம இப்போ வரிசையாக பார்க்க போகிறோம். இந்த ராகுவினுடைய வருகை கும்பராசியில் வந்தவுடனே உங்களுடைய திறமைகள் அதிகமாகும். உங்கள் ஸ்கில்ஸை வந்து நீங்கள் நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் ரொம்ப அமையும். மன வாழ்க்கையை பொறுத்தளவு சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும், தொழிலில் பார்ட்னர் இருந்தால் கூட அவங்க வேறு ஒரு லாஜிக்கில் திங்க் பண்ணுறதும் நீங்கள் ஒரு லாஜிக்கில் திங்க் பண்ணுறதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் எதிரெதிர் முனையில் கருத்து வேறுபாடுகள் வந்து நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மன வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் நம்ம பேச்சுவார்த்தையிலையும் நம்ம சொன்னால் அவங்க கேட்கணும், அவங்க சொல்கிறத நம்ம உடனடியாக இது பண்ணணுங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது இருந்தால் இந்த காலகட்டங்கள் பெரிய பாதிப்பை இந்த இடத்துல இது மன வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது அவங்க லக்னத்தை பொறுத்தளவு ஏழாம் அதிபதி எப்படி இருக்குது, செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்தெல்லாம் இந்த கோச்சாரம் மிகப்பெரிய ஒரு பலத்தையோ பலவீனத்தையோ செய்யும். மற்றபடி நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்க அதை பற்றி பெருசாக சிறு சிறு சாரல் வர்ற மாதிரியான சின்ன சின்ன சச்சரவுகள் வரும். அதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. படிக்கிறவங்க சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், தவறான நண்பர்கள் அமைஞ்சு இவங்க டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து குறையும். யாருக்கு நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறா, மீடியா தொழில் இருக்கிறவங்க, ஒரு ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்கிறவங்க, ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பாருங்கள் நல்லா உடலை கட்டுக்கோப்பாக்கி எந்த போட்டியிலையும் போய் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தான் வச்சிருக்கிற ஸ்கில்லை நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் நிறைய கிடைக்கும். போட்டியில் இருக்கிறவங்க, போட்டி போட்டு விளையாடக்கூடியவங்க, ஒரு காம்படிஷனுக்கு போகக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பெயர்ச்சி நன்மையை கொடுக்கும். நிறைய நிறைய இடமாறுதல்கள் கொடுக்கும், நிறைய பயணங்களை கொடுக்கும், புது புது நபர்களை சந்திக்க வைக்கும். அதே சமயத்தில் சில சமயங்களில் இவங்களுக்கு திசாபுத்தி வீக்காக இருந்தால் தவறான நண்பர்களையும் தவறான முதலீடுகளையும், இன்னொருத்தர் வந்து அன்னைக்கு நைட்டு தான் சொல்லுவார் பெயர்ச்சியை, இப்போ எப்படா பணத்தில் உடனே முன்னேறது, இவங்க முன்னேறிட்டாங்க அவங்க முன்னேறிட்டாங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபோ யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் அன்னைக்கு பார்த்து நமக்குன்னு உங்களை கடுப்பேற்றுற மாதிரியே ஒருத்தன் நல்ல வசதியாகி நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு வீடியோஸ் வரும். அதை பார்க்கும்போது எச்சா உங்களுக்கு இரிட்டேட் ஆகி சீக்கிரம் நம்மளும் பணத்தை கொண்டு வந்துடுவோமேன்னு சொல்லிட்டு இந்த கேமில் போய் பணம் போடுறது, இந்த பெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி, அல்லது அந்நிய நாட்டில் போய் தெரியாதவங்களை நம்பி தெரியாத தொழிலில் உடனடியாக அவங்க டெவலப் ஆகிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்ட்னராக சேர்ந்துக்குங்கன்னு கூப்பிடுவாங்க.
இந்த புது முதலீடுகள் வந்து இப்போ கொஞ்சம் ஆகாது. முதலீட்டு தொழிலுக்கு இது கொஞ்சம் பலவீனம். மற்றபடி உங்கள் ஸ்கில்லை மட்டுமே, உங்கள் திறமையை மட்டுமே முதலீடாக வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுறதாக இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். உங்கள் குணத்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை எப்படி நீங்கள் உணர முடியும்னா உங்கள் கேரக்டர் மாறும். உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீ இப்படி இல்லைப்பா, இப்போ இப்படி பேசுகிற, இப்படி இந்த விஷயத்தில் நடந்துக்கிறேன்னு குணம் மாறும். உங்கள் உடல் தோற்றத்தை நீங்கள் மாற்ற ஆரம்பிப்பீங்க. அதாவது குண்டாக இருந்தால் ஒல்லியாகணுங்கிற எண்ணமோ, இல்லை ஒல்லியாக இருந்தால் குண்டாகணுங்கிற எண்ணமோ, அந்த மாதிரி குணமாறுதல்கள். அதே சமயத்தில் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த காலகட்டத்தில் வரும். அப்போ இந்த செயல், இந்த குணங்கள்லாம் உங்களுக்குள்ளே வருதுன்னா ராகுனுடைய கேரக்டர் உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நிறைய பேர்த்துக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு குடும்பத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற லெவலில் இருக்கிறவங்களுக்கு பணப்பேராசை வந்து யாராவது தூண்டுனாங்கன்னா அதை அப்படியே சைலண்ட்டாக விட்டுட்டு அப்படியே ஸ்லோவாக, ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியும் நடந்துகிட்ருக்கு, அஞ்சு வருஷம் கடந்தாச்சு. இப்போ அவர் வாக்குஸ்தானத்துக்கு போயிருக்கார், ரெண்டாம் இடம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு. அப்போ இந்த டைமில் ராகு உங்கள் ஆசையை தூண்டி உங்களை எங்கேயாவது கடன் கிடன் வாங்க வச்சு இன்வெஸ்ட் பண்ண வச்சா கட்டாயம் கடைசியில் போகக்கூடிய ஏழரை சனி மறுபடியும் ஏழரை வருத்து வருஷத்துக்கு இஎம்ஐ கட்ட வச்சு விட்டுட்டு இந்த ராகு பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்போது நீங்கள் உடனே டெவலப் ஆகணுங்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ளே பயங்கரமாக இது விதைக்க பார்க்கும். இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்கள் மன வாழ்க்கையிலையும் உங்கள் பொருளாதார வாழ்க்கையிலையும் அவசரப்படக்கூடாது. பொருளாதார நிர்வாக திறமை, நீங்கள் எவ்வளவு திறமையான ஆளாக இருந்தாலும் இப்போது உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் கையாளுறதுல உங்கள் குணம் மாறுதலாகி அனாவசிய செலவுகளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். உங்களுடைய திறமையை நீங்கள் எவ்வளோ வேணாலும் வளர்த்திக்கலாம். அதுக்கு இந்த ராகு உங்களுக்கு அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் மற்றவங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக தெரிவிங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி உங்கள் திறமைகளை மட்டுமே முதலீடாக போட்டு நீங்கள் வளர பாருங்கள். இந்த மைனஸான சில விஷயங்களை சமாளிக்கிறதுக்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு காளஹஸ்தி கோயிலுக்கு போய் ஒரு நைட்டு தங்கி இருந்து நல்லா கும்பிட்டுட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் கோயில் தெரிஞ்சால் அங்கே போய் ஒரு நமஸ்காரம் பண்ணி வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயிலை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த உங்கள் அந்த பெருமாள் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு இரவு காலமாக வர்ற நேரத்தில் பாயாசம் நல்லா தித்திப்பாக செஞ்சு ஒரு நூறு பேருக்கு சின்ன கப்பில் வச்சு ஒரு தானமாக ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமிக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் அனாவசிய செலவுகள் குறைஞ்சு, உங்கள் நீங்கள் வந்து திட்டமிடாத செலவுகள் நிறைய எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, கடன் ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்குது, என்னால் அதை சமாளிக்க முடியலன்னு ஒரு சூழல் உங்களுக்கு இருந்தால் அந்த சூழ்நிலை அப்படியே உங்களுக்கு கட்டுப்படும். அதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த எளிய வழிபாட்டு முறையை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை அனாவசிய செலவுகள் இல்லாமல், மனப்பதட்டம் இல்லாமல், ஒரு பயம், பதட்டம், அவநம்பிக்கை எல்லாம் குறைஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸை வந்து நீங்கள் நூறு சதவீதம் கும்பராசிக்காரங்க ஃபீல் பண்ணுவீங்க.